நம்மளுடைய மனித உடலுக்கு முக்கியமானது சிரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிரசுல சிறப்பாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மூளை பகுதி தான். ஸோ மூளை பகுதி தான் மனித உடலுக்கு முக்கியமான ஒரு விஷயம். இந்த மூளைப்பகுதி நம்ம உடம்புல என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யுது, அந்த மூளைக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன, அந்த மூளையோட நினைவாற்றல் நாம எப்படி இருந்தால் கையாள முடியும், இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த மூளை நம்மளுடைய வாழ்நாள் பகுதியில் நம்ம கூட எப்படிலாம் டிராவல் பண்ணுது, அதுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கு, எந்தெந்த பக்க மூளைகள் நம்மளுடைய மனித உடல் உறுப்புகளை கண்ட்ரோல் பண்ணுது, மூளையோட நினைவாற்றல் அதிகரிக்கணும்னா நாம என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், எந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, ஸோ மூளையில இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள் எதோடெல்லாம் ஒப்பிட்டு பார்த்துருக்காங்க, பிறந்த குழந்தைக்கும் வளர்ந்த ஆண்களுக்கும் ஒரே மாதிரி தான் மூளையோட வளர்ச்சி இருக்குமா, இல்லை அந்த வளர்ச்சியில வேறு மாற்றங்கள் இருக்குமா, நாம வயதாக வயதாக நம்மளுடைய மூளை வந்து அந்த அளவுக்கு வேகமாக செயல்படாதது ஏன் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. நம்மளுடைய மூளை நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற விஷயத்தையும் ஆச்சரியமான பல தகவல்களையும் நாம தெரிஞ்சுக்கலாம். மனித மூளையில முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா அதோட அளவும் அதில் இருக்கக்கூடிய தண்ணியோட சதவீதம் தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனித மூளையில எழுபத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு தண்ணீரால் ஆனது. ஸோ எழுபத்தஞ்சு பர்சன்ட் தண்ணி மனித மூளையில் இருக்கு. நம்ம மனிதனுடைய மூளையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முதல் ஆண்டிலேயே, அதாவது ஒரு குழந்தை பிறந்து முதல் ஆண்டிலேயே அது மூன்று மடங்கு வளர்ச்சி அடையுது. ஸோ நம்ம உடம்புலேயே பார்த்தீங்கன்னா அதிக அளவு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா அது மூளை தான். ஏன்னா முதல் ஆண்டிலேயே மூன்று மடங்கு அளவுக்கு அதோட வளர்ச்சி அதிகமாக இருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சின்ன வயசுல ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சொல்லுவாங்க, சீக்கிரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. சில குழந்தைங்க ரொம்ப நல்லா பேசுவாங்க, ஆஹ் எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அவங்களோட நிறைய வேலைகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆச்சரியம் மூட்ட விதத்துல இருக்கும். அது காரணமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனித மூளை பிறந்து ஒரு வருடத்திற்குள்ளாகவே அளவுக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடையுது தான். ஸோ குழந்தைகள் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வளர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்லா பேச ஆரம்பிச்சு. சில குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் டான் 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 பேசுறான் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் மணி குழந்தைகள் வந்து பிறந்ததுமே அவங்களுடைய மூளை வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அவங்க எல்லா உறுப்புகளும் ஒரு பர்சன்ட் வளருதுன்னா மூளை வந்து ரெண்டு பர்சன்ட் டபுளாக வளரும். ஸோ இதனால தான் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. எதனா ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் குழந்தைகிட்ட சொல்லிட்டீங்கன்னா கூட டக்குன்னு பிடிச்சிப்பாங்க. நல்ல கொலஸ்ட்ரால் உள்ள உணவுகளை நாம் உட்கொண்டோம்னா நம்ம வந்து படிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அதை ஞாபகம் வச்சுக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, ஸோ நம்மளால வந்து நல்லா கெஸ் பண்ண முடியும், ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்றதான் முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ நல்ல கொலஸ்ட்ரால் கொண்ட உணவுகளை நாம் உட்கொண்டோம்னா நம்மளுடைய மூளைக்கு கற்றல் ப்ளஸ் நினைவாற்றல் இது ரெண்டையுமே நம்மளுடைய மூளை அளவுக்கு அதிகமாக வச்சுக்கோங்க. ஸோ கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம உட்கொள்ளாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், நம்ம மூளை ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படும். நம்ம மனிதனுடைய மூளையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பில்லியன் அளவுக்கு நியூரான்கள் இருக்கு. ஸோ மனித மூளையில் இருக்கக்கூடிய நியூரான்கள் பார்த்தீங்கன்னா பால்வெளி அண்டத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை காட்டிலும் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக சொல்றாங்க கிட்டத்தட்ட நூறு பில்லியன் அளவுக்கு நியூரான்கள் இருக்கு. ஸோ நம்ம மூளையில் இருக்கக்கூடிய நூறு பில்லியன் நியூரான்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம், அந்த அளவுக்கு ஸ்பீட் லெவலில் பார்த்தீங்கன்னா தகவல் வந்து பரிமாற்றம் செய்யப்படுது. அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குது. ஏன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் நம்ம டக்கு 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 டக்குன்னு ஷார்ப்பாக இருப்பாங்க சில பேர். அந்த அளவுக்கு ஸ்பீடாக நம்மளோட மூளை வந்து செயல்படுது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், அதிசயமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய மூளையை நாம் ஓப்பன் பண்ணி, நம்ம தலையை ஓப்பன் பண்ணி நம்ம மூளையை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா அந்த மூளையால் வலியை உணர முடியாது அப்படின்னு தான் வந்து இந்த ஆய்வறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, நம்மளுடைய மூளைக்கு வலி வலி இருக்கக்கூடிய உணர்வு கிடையாதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மனித மூளையில மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுறது இந்த ஒரு விஷயம் தான். அதிசயமாகவும் இருக்குது. நான் படிக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய வயசு அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய மூளையின் அளவு, நான் சொன்னேன் இல்லைங்களா சின்ன வயசுல ரொம்ப ஸ்பீடாக வளரும்னு சொல்லிட்டு, ஸோ அதே மாதிரி அதுக்கு நேர்மாறாக இருக்கு. நம்மளுடைய வயசு அதிகரிக்க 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 நம்மளுடைய மூளையோட அளவு பார்த்தீங்கன்னா சுருங்குமா. ஸோ மூளையோட அளவு சின்னதாகும் அப்படின்னு சொல்றாங்க. சின்னதாக தான் உங்களுடைய புஷ்ஷு சின்னதாகிடாது, நார்மலாக இருக்கிற சைஸை விட கொஞ்சம் அது சுருங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தோட அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோன்ற விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய இருபது பர்சன்ட் அளவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளை தினமும் பயன்படுத்துது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூளைக்கு கண்டிப்பாக ஆக்சிஜன் தேவை அப்படின்ற விஷயமும் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா நாம ஒரு நாளைக்கு, அதாவது நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோமோ ஆக்சிஜன், அதில் இருபது பர்சன்ட் அளவுக்கு மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை மூளை வந்து எடுத்துக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரத்தத்தோட அளவும் ஆக்சிஜன் அளவும் ஒரே அளவு தான். இருபது பர்சன்ட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான ரத்தத்திலையும் ஆக்சிஜனையும் பார்த்தீங்கன்னா மூளை மட்டுமே இருபது பர்சன்ட் எடுத்துக்குது. இதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அதிர்ச்சியான சம்பவங்களை வந்து நாம திடீர் திடீர்னு கேட்கும்போது நம்மளுடைய நினைவாற்றல், அதாவது நமக்குள்ள மூளைக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் ரொம்ப ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம ஞாபகம் வச்சுக்கக்கூடிய இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ச்சியான தகவல் மூலயமா கொஞ்சம் வந்து அது அலைன்மெண்ட் ஆகிடும். அதனால பார்த்தீங்கன்னா நினைவாற்றல்ல இருக்கக்கூடிய அந்த ஞாபக சக்தியில இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் மறந்து போயிடும் அப்படின்னு வந்து இந்த ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அதை வந்து நம்ம சடனாக கேட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய சில டைம் நீங்க எல்லாமே பார்த்து ப்ராக்டிக்கலாக நீங்க கூட பண்ணியிருப்பீங்க. டக்குன்னு அந்த விஷயத்த சொன்னதுமே நான் ஒரு மாதிரி பதறிட்டேன், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது உண்மையான விஷயம் தான். ஸோ சடனாக ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் நடந்துச்சுன்னா அடுத்து ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த கூட நம்மளால பண்ண முடியாது. பக்கத்துல இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயத்த, டக்குன்னு நீங்க அதை பண்ணிருக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நான் உடனே பயந்துட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு கை கால் ஒண்ணுமே புரியல, நான் அடுத்து என்ன பண்ண தெரியல, செஞ்சிருக்கலாம் தான் ஆனா செய்ய முடியல அப்படின்னு சொல்றத கண்டிப்பா நீங்க எல்லாமே உணர்ந்திருப்பீங்க. அப்போ அது சாதாரண விஷயமா இருக்கும். நம்ம இந்த வீடியோ பார்க்கும்போது உங்க எல்லாருக்குமே புரியும், ஓ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளால ஈஸியா செய்யக்கூடிய ஒரு வேலையை கூட அதிர்ச்சி தரும் தகவல் மூலியமா அந்த செய்ய நாம நார்மலா செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை செய்ய முடியாம போயிடுமா.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்களை நாம நம்மளுடைய மூளைகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ எல்லாருமே வந்து ஆகாயத்தை பார்த்துருப்பீங்க. அந்த ஆகாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை எண்ண முடியாது அப்படின்ற தகவலை சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போலதான் நம்ம மனித மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை கூட எண்ணிலாம் போல நம்ம நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய செல்களோட அளவை எண்ண முடியாது சொல்றாங்க. ஸோ பால் வீதியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை காட்டிலும் நம்மளுடைய மனித மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகளின் செல்கள் அதிகம் அப்படின்ற தகவலை இந்த ஆராய்ச்சி மூலியமா சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா ரொம்ப சிறப்பான விஷயமும் முக்கியமான விஷயம் பார்க்கப்படுறது, மனித மூளையில லெஃப்ட் ரைட்டு ரெண்டு விஷயம் இருக்கு. ஸோ இடது பக்கமா இருக்கக்கூடிய மூளையோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம மனித உடலோட வலது பக்கத்தை மெயின்டைன் பண்ணுது. ஸோ சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன். ஸோ வலது பக்கம் இருக்கக்கூடிய மூளை பார்த்தீங்கன்னா நம்ம உடல் பகுதியில் இருக்கக்கூடிய இடது பக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ நம்மளுடைய மனித மூளை இரண்டு பக்கங்களும் அதுக்கு நேர் எதிரான உடல் உறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுது. இதுதான் ரொம்ப சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த ஆராய்ச்சி தெளிவாக சொல்லியிருக்காங்க, மனித உடல்கள் வந்து நேர் ஆப்போசிட் திசையில வந்து பார்த்தீங்கன்னா அதோட மூளையோட கண்ட்ரோல்ல இருக்கு. கண்டிப்பா நம்மளுடைய மனித மூளையின் சிறப்பான பல விஷயங்களை இந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நான் சொன்னது கையளவு தாங்க, கடல் அளவு இருக்கு. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்ட் டூ போட போறோம். ஸோ brain பார்ட் டூ அந்த வீடியோவில் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.